வணக்கம், இது Nijakkan. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி நடக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணைக்குழு ஆரம்பித்துள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் தேர்தலை நடத்துவதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பிரித்தானிய ஆட்சியின் கீழ் இருந்த இலங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி சுதந்திரம் அடைந்தது. எனினும் பிரித்தானியாவின் நாடாளுமன்ற கட்டமைப்பை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்த ஒரு டொமினியன் அந்தஸ்துடைய அரசாங்கமாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வரை இலங்கை செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை குடியரசாக்கப்பட்டதை அடுத்தே இலங்கையின் முதலாவது ஜனாதிபதி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இலங்கை குடியரசாக அறிவிக்கப்பட்ட நிலையில் இலங்கையின் முதலாவது ஜனாதிபதியாக வில்லியம் கோபல்லாவ நியமிக்கப்பட்டார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட்டு புதிய ஜனாதிபதியாக ஜி ஆர் ஜெயவர்தன நியமிக்கப்படுகின்றார். இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு புதிய அரசியலமைப்பு தயாரிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. இந்த புதிய அரசியலமைப்பின் ஊடாக ஜே ஆர் ஜெயவர்தன இலங்கையின் முதலாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து இலங்கையின் முதலாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்றதுடன் அந்த தேர்தலினூடாக ஜே ஆர் ஜெயவர்தன மீண்டும் ஜனாதிபதியாக தேர்வானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ரணசிங்க பிரேமதாசா ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு நடத்தப்பட்டுள்ள தற்கொலை குண்டு தாக்குதலில் உயிரிழந்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து இடைக்கால ஜனாதிபதியாக டி பி விஜயதுங்க நாடாளுமன்றத்தினால் தெரிவு செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு நடைபெற்றுள்ள தேர்தலில் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். அத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்றுள்ள தேர்தலில் போட்டியிட்டு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவானார். இரண்டாயிரத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளில் நடைபெற்றுள்ள ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவு செய்யப்பட்டு இரண்டு முறை ஆட்சி பீடம் ஏறினார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மைத்திரிபால சிறிசேனவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் கோட்டபய ராஜபக்ஷவும் தெரிவானார்கள். மேலும் இலங்கை எதிர்நோக்கிய பொருளாதார நெருக்கடியால் நாட்டு மக்களின் போராட்டத்திற்கு மத்தியில் கோட்டபய ராஜபக்ஷ பதவி விலகினார். அந்த இடத்திற்கு தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கே தெரிவு செய்யப்பட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுள்ள இலங்கையின் முதலாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் வேட்பாளர் அடங்கலாக ஐந்து வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, மக்கள் விடுதலை முன்னணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், லங்கா சமசமாஜ கட்சி மற்றும் நவசமசமாய கட்சி ஆகியன போட்டியிட்டன. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் அதன் தலைவர் ஜி ஜி பொன்னம்பலம் அப்போது போட்டியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா மகஜன பக்ஷி ஆகிய கட்சிகள் மாத்திரமே போட்டியிட்டன. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிகளை தெரிவு செய்வதற்காக நடத்தப்பட்ட முதல் இரண்டு தேர்தல்களிலும் ஐக்கிய தேசிய கட்சி மாபெரும் வெற்றியை தன்வசப்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு ரணசிங்க பிரேமதாசா தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்த நிலையில் இடைக்கால ஜனாதிபதியாக டி பி விஜயதுங்க நியமிக்கப்பட்டார். ஐக்கிய தேசிய கட்சியின் தனி தலைமைத்துவத்தின் கீழ் நாடு நிர்வகிக்கப்பட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டுடன் முடிவுக்கு வந்தது. இந்த நிலையிலேயே ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு வெளியிடப்படுகின்றது. இலங்கையின் தொடர்ச்சியான ஆட்சி பீடத்தை கைப்பற்றிய ஐக்கிய தேசிய கட்சியை வீழ்ச்சியடைய செய்யும் நோக்கில் இரண்டாவது பெரிய கட்சியாக அப்போது திகழ்ந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி முதன் முறையாக கூட்டணியாக தேர்தலை எதிர்நோக்கியது. அதுவரை கை சின்னத்தில் போட்டியிட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஐக்கிய மக்கள் கூட்டணி என்ற பெயரில் நாற்காலி சின்னத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு தேர்தலை எதிர்கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஆறு கட்சிகள் போட்டியிட்ட நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையில் போட்டியிட்டு ஐக்கிய மக்கள் கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்று சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். இலங்கையின் முதல் பெண் ஜனாதிபதி என்ற பெருமையை சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தன்வசப்படுத்தினார். இந்த தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி பின்னடைவை சந்தித்தது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்றுள்ள ஜனாதிபதி தேர்தலில் பதிமூன்று கட்சிகள் போட்டியிட்டன. இந்த தேர்தலிலும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கூட்டணியாக ஐக்கிய மக்கள் கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றியை தன்வசப்படுத்தினார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுள்ள தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணி உருவாக்கப்பட்டு வெற்றிலை சின்னத்தில் மஹிந்த ராஜபக்ஷ போட்டியிட்டு மாபெரும் வெற்றியை தனதாக்கிக் கொண்டார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பதிமூன்று கட்சிகள் போட்டியிட்டன. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் மஹிந்த ராஜபக்ஷ களமிறங்கினார். srilanka சுதந்திர கட்சி தலைமையிலான ஆட்சியை முறியடிப்பதற்காக ஐக்கிய தேசிய கட்சி தலைமையில் பல கட்சிகளுடைய ஆதரவுடன் பொது வேட்பாளர் ஒருவர் அறிவிக்கப்பட்டார். இலங்கையில் இடம்பெற்றுள்ள உள்நாட்டுப் போர் முடிவடைந்த பின்னணியிலேயே இந்த தேர்தல் நடைபெற்றது. போரை முடிவுக்கு கொண்டுவர தலைமைத்துவம் வழங்கிய பாதுகாப்பு அமைச்சர் மஹிந்த ராஜபக்ஷ srilanka சுதந்திர கட்சி தலைமையிலான ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணியில் களம் கண்டார். போரை களத்திலிருந்து வழிநடத்திய ராணுவ தளபதி ஜெனரல் சரத் பொன்சேகா ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான கூட்டணியின் பொது வேட்பாளராக களமிறங்கினார். சரத் பொன்சேகா பொது வேட்பாளராக பொது சின்னமான அன்னம் சின்னத்தில் போட்டியிட்டிருந்த நிலையில் அந்த தேர்தலில் மஹிந்த ராஜபக்ஷ வெற்றியை தன்வசப்படுத்தினார். போர் வெற்றியை மையப்படுத்திய இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்கள் நடத்தப்பட்டிருந்தன. இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக ஜனாதிபதியாக பதவி வகித்த ஒருவர் மூன்றாவது முறையாகவும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி பத்து தேர்தல்களில் போட்டியிட்டு வெற்றியீட்டிய மஹிந்த ராஜபக்ஷ அரசியலமைப்பில் திருத்தத்தை ஏற்படுத்தி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தேர்தலிலும் போட்டியிட்டார். ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணியின் வெற்றிலை சின்னத்தில் மஹிந்த ராஜபக்ஷ போட்டியிட்டார். அவருடைய srilanka சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக செயற்பட்ட மைத்ரிபால சிறிசேன கட்சியிலிருந்து வெளியேறி அன்னம் சின்னத்தில் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டார். பொது சின்னத்தில் களமிறக்கப்பட்ட மைத்ரிபால சிறிசேனவிற்கு ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட பல கட்சிகளுடைய ஆதரவு வழங்கியிருந்தன. இந்த தேர்தலில் மைத்ரிபால சிறிசேன வெற்றியீட்டிய நிலையில் இலங்கையின் நல்லாட்சி அரசாங்கம் என்ற பெயரில் கூட்டணி ஆட்சியொன்றை அமைக்கப்பட்டது. பொது சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றியீட்டியதன் பின்னர் srilanka சுதந்திர கட்சியின் தலைமைத்துவத்தை மைத்ரிபால சிறிசேன பொறுப்பேற்றுக் கொண்டார். இவ்வாறு srilanka சுதந்திர கட்சியின் தலைமைத்துவம் மைத்ரிபால சிறிசேன வசமானதை தடுத்து ராஜபக்ஷ குடும்பம் அந்த கட்சியிலிருந்து வெளியேறி srilanka பொதுஜன பெரமுன என்ற கட்சியை ஸ்தாபித்தது. கூட்டணி அரசின் தலைமை பொறுப்பை, அதாவது ஜனாதிபதி பதவி srilanka சுதந்திர கட்சிக்கும் பிரதமர் பதவி ஐக்கிய தேசிய கட்சிக்கும் வசப்படுத்தப்பட்டது. ஒரு கட்டத்தில் இரு கட்சிகளுக்கிடையே அதிருப்தி ஏற்பட ஜனாதிபதியாக பதவி வகித்து மைத்ரிபால சிறிசேன பிரதமர் பதவியை ரணிலிடம் பறித்து மஹிந்த ராஜபக்ஷவிற்கு கையளித்தார். இதனை அடுத்து இலங்கையின் அரசியலமைப்பு குழப்பம் நிலைமையொன்று ஏற்பட்டு ரணில் விக்ரமசிங்கே மீண்டும் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு srilanka பொதுஜன பெரமுன முதன்முறையாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டது. அதேபோன்று எதிரணியில் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிளவுபட்ட தரப்பினர் ஒன்றிணைந்து ஐக்கிய மக்கள் சக்தியை உருவாக்கியிருந்தனர். சஜித் பிரேமதாசா தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளர் கோட்டபய ராஜபக்சவை எதிர்த்து போட்டியிட்டிருந்தது. பொது வேட்பாளர் என்ற கருப்பொருள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் இல்லாது போனது. கூட்டணியாகவே கட்சிகள் அப்போது போட்டியிட்டன. இந்த தேர்தலில் கோட்டபய ராஜபக்ஷ மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சியை அமைத்தார். எனினும் கோவிட் பெருந்தொற்று, பொருளாதார நெருக்கடி என பல்வேறு சவால்களை கோட்டபய ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் இலங்கை எதிர்நோக்கியது. இதனை அடுத்து நாடு முழுவதும் அரச எதிர்ப்பு போராட்டங்கள் தீவிரமடைந்ததை அடுத்து கோட்டபய ராஜபக்ஷ தன்னுடைய பதவியை துறந்தார். அதனைத் தொடர்ந்து பதில் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்குகளை பெற்று இடைக்கால ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டார். இவ்வாறான பின்னணியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றியீட்டுவார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.